நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தியான் ஜோஸோட ஃபுட் பிளாக் தான் பார்க்க போகிறோம். காலைல சத்து மாவு கூழ் குடித்தான். இந்த சத்து மாவு கடையில் ரெடிமேடாக வாங்கினது தான், இயற்கை அங்காடியில் வாங்கினோம். இதில் வந்து இருபத்தஞ்சி வகையான சீரியல்ஸ், பல்சஸ், நட்ஸ் எல்லாம் இருக்கறனால இதோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் ரொம்பவே நல்லாயிருக்கு. தியான் ஜோஸுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கேட்டு வாங்கி சாப்பிட்றான், சீக்கிரமாகவும் சாப்பிட்டுக்கிறான். வாரத்தில் ஒரு நாள் ராகி கூழ் கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்தோம்னா அதை சரியாகவே சாப்பிட மாட்டான். ஆனால் இந்த சத்து மாவு கூழெல்லாம் வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவான். அதனால் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் நாங்கள் இந்த கூழ் தான் கொடுக்குறோம். சாப்பிட்டு முடித்து கொஞ்ச நேரம் கழித்து அவனுக்கு வந்து சிரப்பு கொடுத்தோம். அவனுக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால கோல்டு சிரப் கொடுக்குறோம் காலையில் நைட்டும்.
இது பொங்கல் டைம்னால வீட்டில் கரும்பு நிறையா இருந்தது.
அதை வந்து அவனோட ஸ்டைலில் எப்பொழுதும் போல் வாங்கி குடிச்சிக்கிட்டான்.
அதனால் கரும்பு சாப்பிட்ணும், எனக்கு வெட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான்.
எப்பொழுதும் சின்ன சின்ன பீசஸாக வெட்டி கொடுப்போம். ஆனால் இந்த டைம் வந்து எனக்கு முழுசாகவே கொடுங்க, நான் முழுசாகவே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டான். இன்றைக்கி தியான் ஜோஸுக்காக சிக்கன் பிரியாணியும் லெக் பீஸும் பண்ணோம். அவன் கையில் ஒரு கேரட்டை கொடுத்துட்டு நான் லெக் பீஸ் செய்ய போயிட்டேன். கேரட் எல்லாமே சும்மா சாப்பிட்டுக்குவான். கேரட்டு, வெண்டைக்காய் இது எல்லாமே அவனுக்கு பிடிக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவான். அவன் கையில் நான் இதை கொடுத்துட்டு லெக் பீஸ் செய்ய போயிட்டேன். லெக் பீஸ் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு வாங்கினோம், காலையிலத்துக்கு ஒன்று மத்தியானத்துக்கு ஒன்று. அது வந்து அவனுக்காக பொரிச்சு கொடுத்தேன். இந்த லெக் பீஸ் செய்யறதுக்கு வந்து மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த நாலு மட்டும்தான் போட்டேன். ஏன்னா அதிகமாக அவன் காரம் சாப்பிட மாட்டான், அவனுக்காக மட்டும்தான் செய்கிறேன். அதனால் வந்து கொஞ்சமாக காரம் போட்டு அவனுக்கு செஞ்சு கொடுத்தேன். இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா யாரோட ஹெல்ப்புமே தேவையில்லை, அவன் பாட்டுக்கு சாப்பிடுவான். Leg piece, French fries, snacks இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றதுக்கு யாரோட ஹெல்ப்புமே தேவை இருக்காது. அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்ருப்பான். டிவி போடுங்க, ஃபோன் காமிங்க, ஊட்டி விடுங்க அப்படின்னு எந்த விதமான டிஸ்டர்புமே பண்ண மாட்டான். அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்ருப்பான். அதனால தான் சிக்கன் பிரியாணி ஆகிட்டுருக்கும் போதே நான் முன்னாடியே இதை பொரிச்சு கொடுத்துட்டேன். அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்ருப்பான், நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே பொரிச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் சிக்கன் பிரியாணி ஊட்டி விட்டேன். சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் சீரக சம்பாவில் தான் செய்வாங்க. நான் தான் இந்த டைம் வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அதனால் எங்கள் அம்மா பாஸ்மதி ரைஸில் பண்ணி கொடுத்தாங்க. அவனுக்கு வந்து சிக்கன் பிரியாணி, தயிர், வெங்காயம் இந்த மூணையும் வச்சு அவனுக்கு ஊட்டி விட்டேன். அவனுக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது, நல்லா சாப்பிட்டுக்கிட்டான்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவ.
இந்த பிரியாணியை நான் எப்படி ஊட்டி விட்டேன்னா, கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் தயிர், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கறி இதெல்லாம் வச்சு அவனுக்கு மொத்தமாக ஊட்டி விட்டேன். அவனுக்கு வந்து வாயே பிடிக்கல, ஆனால் இருந்தாலும் ஊட்டி விட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for your வாட்சிங். Thank you so much.